போரூரில் மெட்ரோ பணிகளை தலைமைச் செயலாளர் ஆய்வு, விரைந்து முடிக்க உத்தரவு. மதுரவாயல் எம்எல்ஏ முன்வைத்த கோரிக்கை. போரூரில் ஆய்வு செய்த தலைமைச் செயலர். செப்டம்பர் 15க்குள் போரூர் சுற்றுவட்டாரத்தில் மழைநீர் வடிகால் நிறைவடையும், தலைமைச் செயலர் பேட்டி. சென்னை முழுவதும் மழைநீர் வடிகால் பணிகள் பெரும்பாலும் முடித்துவிட்டதாகவும், கனமழை பெய்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் சென்னை மேயர் பிரியா மற்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் இதனை உறுதி செய்திருந்தனர். இந்நிலையில் சென்னை, போரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நடைபெறும் மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை மாநகராட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்று மதுரவாயல் எம்எல்ஏ கணபதி கோரிக்கை வைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா இன்று chennai porur metro மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நடைபெறும் மழைநீர் வடிகால் பணிகளை நேரில் ஆய்வு செய்தார். குறிப்பாக போரூர் ஏரியிலிருந்து ராட்சத குழாய் மூலம் மணப்பாக்கம் பகுதிக்கு செல்லும் நீரை முறைப்படும் பணிகளையும் மாற்று நீர் தேக்க பணிகளையும் விரைந்து முடிக்குமாறு அப்போது அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள் அனைத்து பணிகளையும் முடிக்குமாறு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சிவ்தாஸ் மீனா, போரூர் ஏரியின் மழைநீர் வடிகால் பணிகள் விரைந்து முடிவடைய உள்ளது எனவும், இங்கிருந்து மணப்பாக்கம் ஏரிக்கும் செல்லும் நீரின் குழாய்கள் சீரமைக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். இந்த பணிகள் அனைத்தும் செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள் முடிவடையும் என தெரிவித்தார். பின்னர் போரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சாலையில் மழைநீர் தேங்காது என தெரிவித்தார். அதேபோன்று வானகரம் வரையிலும் செல்லக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகளும் 2 மாதங்களுக்குள் முடிவடையும் என்றார்.